வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான அவல் வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இட்லி மாவு இல்லாத டயத்தில் சட்டுன்னு இந்த அடை செய்து சாப்பிட்லாங்க. இதுக்கு வந்து எல்லா விதமான காரசாரமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். aval adai செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நான் எடுத்திருக்கிறது வந்துங்க லேஸ் வெள்ளை அவல். நீங்கள் கெட்டி அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இது லேஸ் வெள்ளை அவலுங்கிறதுனால பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. கெட்டி அவல்னா முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். அவல் மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுக்கிட்டால் போதுங்க. இந்த அளவுக்கு ஊற வச்சுக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் ஊறின அவலை. எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர், அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இது கூட தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, சிறிதளவு இஞ்சி. நான் இதில் பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட துருவியும் கூட சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் கேரட் துருவி வச்சுருக்கேங்க. இது கூட அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் இலக்கமாக அடமாவை பிசைஞ்சிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. சின்ன சின்ன சைஸாக உருட்டி வச்சுக்கலாங்க அடை தட்டுறக்கு. கொஞ்சமாக பட்டர் சீட்டில் எண்ணெய் தடவிக்கலாங்க. நீங்கள் வாழையில் இருந்தாலும் கூட அதுலேயும் கூட கொஞ்சம் எண்ணெய் தடவி அடக்கி தட்டி போட்டுக்கலாங்க. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்ப தடிமனாக இல்லாமல் ஓரளவுக்கு அடையை தட்டி எடுத்து சுட்டு எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. அளவை எடுத்துகிட்டு மூடி வச்சுருந்தேங்க. கொஞ்சமாக தோசைக்கல்ல எண்ணெய் தடவிக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். சுற்றியில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அடை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டாச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான சைஸில் தட்டி எடுத்துக்கிட்டால் அடை நல்லா வருங்க. இப்போ வெந்துருச்சு, தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான aval adai செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.